astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு guru பகவானின் வக்கரகாலங்களில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 119 நாட்கள், அதாவது 4 மாதங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இந்த 4 மாதங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்வதனால, அதாவது வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வதனால என்னென்ன மாற்றங்கள், வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கரகாலங்களில் உண்மையில் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும் அந்த காலகட்டத்தில் வக்கரகாலங்களில் சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு பாருங்க வெகு தூரம் விலகி அந்த கிரகம் வக்கரகாலங்களில் தனது சுய வேகத்தில் சுற்றும். ஒரு கிரகம் தன்னிச்சையாக தனது சுய வேகத்தில் சுற்றும் பொழுது அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அப்போ வக்கர கிரகங்கள் கூடுதல் பலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல guru பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம், மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் மட்டுமே. இன்னும் சொல்ல போனால் நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர், ஜீவகாரகன் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் பாருங்க, நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். guru பார்வைக்கு அவ்வளோ சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும், அந்த இடம் உயிர்த்தன்மை பெறும். அதாவது என்ன சொல்ல போனால் ஆன்மீக காரகன் இந்த guru பகவான், பேரின்ப காரகன் இந்த guru பகவான். அதே போல நீதி, நேர்மை இதெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் இந்த guru பகவானுடைய காரகத்துவத்தில் வருவார்கள். ஓகே, இந்த guru பகவானுடைய வக்கரகாலம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷராசி முதல்ல மேஷங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசிக்குள்ள அசுவதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க அதாவது சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், அந்த பஞ்சுவாலிட்டி உடையவர்கள், தன்னுடைய காரியத்தில் கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள், அதே போல் நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் உடையவர்கள், இரும்பு போன்ற இதயம் உடையவர்கள், அதே போல் நல்ல உடல் பலம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் தனக்கென ஒரு கொள்கை உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். நாட்டுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள், என்ன சொல்ல போனால் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள்.
அதே போல் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாலேயே அந்த காரியத்தை பாருங்க, அந்த வேலையை துரிதமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். சரி, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவானின் வக்கரகாலம் எப்படி இருக்கும்? இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ரெண்டாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அக்டோபர் 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரையும் guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு guru பகவான் பாருங்க 9க்கும் 12க்கும் அதிபதி. மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் அவர் வந்து பாருங்க guru பகவான். இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதியே பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு guru பகவான் தான். இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி தான் guru பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். guru பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர் மிகப்பெரிய சுபக்கிரகம் இந்த guru பகவான். அப்ப 4-5 மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பாருங்க நீங்கிட்டே இருக்கும். கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு பாருங்க தீர்வு கிடைக்கும். அதே போல் வரணமையாதவர்களுக்கு வரணமையும். அதே போல் நல்ல பேச்சாற்றல் இருக்கும். அதே போல் சில காரியங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும். பாருங்கள், இந்த காலங்களில் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி பாருங்க, அதிர்ஷ்டகரமான பலன்களாகவே நடக்கும் ரெண்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்வது. ஏன்னா guru பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வார். மிகப்பெரிய சுபக்கிரகம். அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ 4-5 மாதமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லைன்னா இந்த வக்கரகாலங்களில் கட்டாயம் நல்ல மாற்றங்கள்ங்கிறது இருக்கும். இப்போ ஒரு குடும்பம் அமையல, ஒரு 4-5 மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமைஞ்சிடும் இந்த 4 மாசத்துல. ஏன்னா வக்கர கிரகங்கள் ஒரு பலனை வந்து தாமதமாக செய்யுமே தவிர பலனை வந்து தடை செய்யாது. எந்த பலன் கொடுத்தாலும் அது உறுதியான பலனாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ guru பகவான் ரெண்டாம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால பாருங்க, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இப்போ 4-5 மாதமாக குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் இந்த 4-5 மாதமாக உங்களுக்கு வரன் அமையலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வரன் அமையத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வக்கர காலங்களில் பணம் சரளமாக புழங்கும். இந்த காலகட்டத்தில் வராத பணம் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் நல்ல பேச்சாற்றலும் இருக்கும். பேசி சில காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லாங்க. ரெண்டாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. இந்த வக்கர காலங்களில் இன்னும் கூடுதல் பலம் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு guru பகவானுடைய வக்கர காலம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு guru பகவான் பாக்கியாதிபதி, மேலும் விரையாதிபதி. 9க்கும் 12க்கும் அதிபதியாக உள்ள guru பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஒரு யோகாதிபதி கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அந்த இடத்தின் மூலம் நமக்கு ஆதாயம் கிடைக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானங்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். இப்படி நல்ல சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். ஆனால் உங்களுடைய முயற்சி முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியும். ஏன்னா வக்கர கிரகங்கள் பலனை தாமதமாக செய்யுமே தவிர பலனை தடுக்காது. இதுதான் உண்மை. அப்போ இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். இந்த வக்கர காலங்களில் மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும். ஆனால் இந்த 4 மாதத்துக்குள்ளே அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சியை பொறுத்திருக்கு. இந்த வக்கர காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. இதை விட முக்கியமானது என்ன ஒரு விஷயம்னா, மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ guru ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல guru இருக்கிறார். தசா புத்தியும் இப்போ ஒரு guru புத்தி நடக்குது, இல்லைன்னா ஏதாவது ஒரு திசையில் உங்களுக்கு guru புத்தி நடக்குது அப்படின்னா நல்ல ஒரு சிறப்புங்க. guru திசையில் guru புத்தி நடந்தாலும், இல்லை guru திசையே நடந்தாலும், இல்லைன்னா ஏதாவது ஒரு திசையில் guru புத்தி நடந்தாலும் உங்களுக்கு இந்த காலம் பாருங்கள், ஒரு அந்த காலம் அந்த பலன்கள் உறுதியாக நடக்கும். அதாவது கோச்சாரத்தில் ஒரு கிரகம் எந்த இடத்திற்கு வருகுதோ அந்த தசாபுத்திகள் இருந்தால் அந்த பலனை 100%, அதாவது 100% அந்த பலனை உறுதியாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தசாபுத்தியும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல முடியும். கோச்சாரத்தை விட தசாபுத்திகள் முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது புத்திவான் பலவான், அதாவது தசாபுத்திகளும் சாதகமாக இருந்தால் இந்த பலன் இன்னும் சரியாக இருக்கும், கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நினைத்தது நிறைவேறும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம். எப்படியா இருந்தாலும் guru ரெண்டாம் இடத்துல வக்கரநிலை பெறக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் மேஷராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டங்கிறத இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். ஏன்னா மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ guru பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் சனி பகவான் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் தற்போது சிறப்பாக இருக்கிறது. இந்த வக்கர காலங்கள்லையும் பாருங்க, நீங்கள் உறுதியான பலனை, நிலையான பலனை பார்க்க முடியும். மேஷராசிக்காரர்கள் எதிர்பார்த்த அத்தனையும், நீங்கள் எதை நோக்கி போறீங்களோ அத்தனையும் பாருங்க உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் வக்கர காலங்களில் பாருங்க அதிர்ஷ்டத்தை, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.